அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி அகளங்கன். அகத்திணை சார்ந்த குடும்ப அந்நியோன்யத்தை அழகாக கூறுகின்ற ஒரு கட்டுரையை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். தமிழ்மணி அகளங்கன் அவர்களது இலக்கியச் சிமிழ் எனும் நூலில் இடம்பெற்ற பிணைமானும் துணைமானும் எனும் இக்கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சிரித்திரன் சஞ்சிகையில் வெளிவந்தது. சிரித்திரன் ஆசிரியர் அமரர் சிவஞான சுந்தரம் ஐயா அவர்களுக்கு முதற்கண் ஆத்மார்த்த அஞ்சலியை கூறிக்கொண்டு தொடர்கின்றேன்.
பிணைமானும் துணைமானும். அது ஒரு திருமண வைபவம். இந்துக்களின் திருமண மரபுப்படி நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கே ஒரு நிகழ்ச்சி. தாலி கட்டியாயிற்று. மணமகனும் மணமகளும் தண்ணீர் பாத்திரம் ஒன்றில் கைவிட்டு ஏதோ தேடுகிறார்கள். ஆம், தெரிந்த விடயந்தான். அதாவது மோதிரம் ஒன்று தண்ணீர் பாத்திரம் ஒன்றினுள் போடப்பட்டிருக்கும். அதனை அவர்கள் எடுக்க வேண்டும். மணமகனும் மணமகளும் தத்தம் வலக்கைகளை தண்ணீருள் வைத்தனர். சிறிது நேரத்துக்கு எவர் கையும் வெளியே வரவில்லை. ஏதோ பெரிய பிரச்சினை அவர்களுடைய கைகளுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். இருவரும் அந்த மோதிரத்தை எடுப்பதில் அதிதீவிர ஆர்வம் காட்டினர். இருவரும் ஒருவரிடமிருந்து ஒருவர் பறிபட்டு கொண்டிருந்தனர். அதை பார்த்து சபையோர்கள் குதூகலமாக சிரித்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை ரசித்து கொண்டிருந்தனர். எனக்கு அந்த நிகழ்ச்சியை, அதாவது அந்த மணமகனதும் மணமகளதும் செய்கையை பார்க்க பெரும் அருவருப்பாக இருந்தது. வேடிக்கை பார்த்து சிரித்து குதூகலித்து கொண்டிருந்த பெரியவர் ஒருவரிடம் கேட்டேன், இப்படி மோதிரம் எடுக்கும் நிகழ்ச்சி ஏன் நடைபெறுகிறது? அவர், இது புதிதாக திருமணம் செய்து கொள்ளும் இருவரது கூச்சத்தை போக்குவதற்காக நடைபெறுகிறது என்று தொடங்கி ஏதேதோ அலட்டினார். தொடர்ந்து நானே கேள்வியை போட்டேன். ஆமாம், முற்காலத்தில் கூச்சம் இருந்தது உண்மைதான். அதை போக்க இப்படியொரு நிகழ்ச்சி நடத்துவது பொருத்தந்தான். ஆனால் இப்போது தேவைதானா? புன்னகைத்துவிட்டு அங்கே புன்னகையில் மனம் லயித்து பறிபட்டு கொண்டிருந்த புதுமண தம்பதிகளை வேடிக்கை பார்க்க தொடங்கினர். பழந்தமிழ் இலக்கியத்தில் என்றோ ஒரு நாள் படித்து ரசித்த பாடற்காட்சியொன்று எனது மனதிலே நிழலாடியது. ஒரு பிணைமான் தன் துணைமானோடு தண்ணீர் தாகத்தில் நீர் தேடி அங்கும் இங்கும் ஓடுகிறது. நீண்ட அலைச்சலின் பின் ஒரு சிறு பள்ளத்தில் சிறிதளவு நீர் இருப்பதை கண்டுவிடுகிறது.
நீரின் அளவோ ஒரு மானுக்கு மட்டுமேதான் போதுமானது. கலைமானோ அந்த நீரை தன் அன்பு பிணைமான் அருந்தட்டுமென்று எண்ணி தனது தாகத்தையும் மறந்து பிணைமானை பார்த்து நிற்கிறது. பிணைமானோ தன் காதற் கலைமான் அந்நீரை அருந்தட்டும் என்று எண்ணி தான் அருந்தாது தன் துணைமானை பார்த்து நிற்கின்றது. இரு மான்களுமே ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து இரு மான்களும் நீரிலே வாய் வைத்து குடிப்பது போல் நடிக்க, அந்த நீரின் அளவு மாறாமல் அப்படியே இருக்க, மான்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று நிமிர்ந்து பார்த்து கொள்ளும் அற்புத காட்சியை, கள்ளமற்ற காதற் காட்சியை கற்பனை செய்வது எனக்கு இதமானதாக இருந்தது. முடிவிலே பிணைமானை நீருண்ணச் செய்வதற்காக கலைமான் தானும் நீரில் வாய் வைத்து நீர் அருந்துவது போல பாவனை செய்கின்றது. சுனைவாய்ச் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமான் பெரிதுண்ண வேண்டி கலைமான் தன் கள்ளத்தால் ஊற்றும் சுரம் என்ப காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. மான்களின் காதல் உள்ளத்தை காட்டும் இலக்கிய காட்சிக்குரிய பாடல்தான் இது. பெண்மானை நீர் குடிக்கச் செய்ய ஆண்மான் செய்த தந்திரத்தை தான் இப்பாடல் காட்டுகிறது. ஆண்மானை நீர் குடிக்கச் செய்ய பெண்மானும் இதே தந்திரத்தை கையாண்டிருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று நான் எண்ணி பார்ப்பதுண்டு. அந்த திருமண வைபவத்தில் மோதிரம் எடுக்கும் நிகழ்ச்சியையும் மானினத்தின் காதல் வாழ்வையும் மாறி மாறி நினைத்து பார்த்தேன். மனிதரின் செய்கை அருவருப்பை தந்தது. அந்த மோதிரம் ஒன்றுக்காக கணவனும் மனைவியுமாக இல்லறம் நடத்தப் போகும் அவர்கள் பட்ட பாடு பெரும்பாடாக இருந்தது. அந்த மோதிரம் அவர்களுக்குரியதுதான். அவர்களில் யாரெடுத்தாலும் அது அவர்களுக்குத்தானே. திருமணமாகிய முதல் நாளிலேயே இப்படி இழுபறி என்றால் அவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இனிதே அமையும்? கணவன் மனைவி பல பரீட்சை அன்றே அத்தனை பேர் மத்தியிலேயே ஒரு நல்ல சுப நேரத்திலே ஆரம்பித்து விட்டதே என்று ஆதங்கப்பட்டு கொண்டேன், ஆத்திரப்பட்டு கொண்டேன். கணவனோடு தான் போட்டி போடக்கூடாதென்று மனைவி அந்த மோதிரத்தை கணவனுக்கே விட்டு கொடுத்திருக்கலாம். பொன் போக வேண்டியது பெண்ணுக்கே என்று கணவன் அந்த மோதிரத்தை மனைவிக்கே விட்டு கொடுத்திருக்கலாம். சிறிது சிந்தித்தால் நீரினுள் வைத்த கையை அந்த இருவருமே வெறுங்கையாக எடுத்திருந்தால் எத்தனை அழகாக இருந்திருக்கும்.
கள்ளத்தால் நீர் குடித்த மான்கள் போல இருவருமே மற்றவர் எடுக்கட்டும் என்று விட்டு கொடுத்து வெறுங்கையை வெளியே எடுத்து அதை இருவரும் உணர்ந்து கொண்டால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் வாழப்போகும் இன்பமான அன்பு வாழ்க்கையை அன்றே கண்டு ஆனந்தப்பட்டிருக்கலாம். ஆனால் தான் என்ற நிலையிலேயே இருக்கும் அவர்கள் தாம் என்ற நிலையை அடைவார்களா என்பது எனக்கு சந்தேகமாகவே இருந்தது. இன்று சில திருமண வைபவங்களில் யாராவது ஒருவரின் மோதிரத்தை வாங்கி இந்த நிகழ்ச்சியை வேடிக்கை நிகழ்ச்சியாக நடாத்திவிட்டு மோதிரத்தை மீண்டும் அவரிடம் ஒப்படைத்து விடுகிறார்கள். இது தவறான வழக்கம். திருமணம் செய்து முதன் முதல் கையில் கிடைக்கும் சொத்தாகிய அந்த மோதிரம் அந்த தம்பதிகளுக்கே சொந்தமாக வேண்டும். அதுதான் முறை. மானினம் மானத்தில் மட்டுமல்ல, காதல் வாழ்விலும் மானுடர்க்கு முன் உதாரணமாக திகழவல்லது. நன்றி.